அதபுல் முஃப்ரத் கிரந்தத்தில் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுக்கு முசாஃபஹா செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த செய்தியை பதிவு செய்த சலமத் இப்னு வர்தான் அவர்கள் கூறுகிறார்கள், நானும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சலாம் கொடுத்தேன். ஒரு சஹாபி, நபி தோழர், நீண்ட காலம் ஆயுள் பெற்று வாழ்ந்தவர். பிற்காலத்தில் வந்த நிறைய பேருக்கு நபியுடைய தோழர் என்பதை, நெருங்கிய ஒருவர் என்பதை, சமீபமாக இருந்து பல பாடங்களை கற்றவர் என்பதை எடுத்து காட்டிய மிகப்பெரிய ஒரு ஆதாரம்தான் இவ்வாறான நிகழ்வுகள். இந்த சந்தர்ப்பத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்களாம் தன்னிடத்தில், நீங்கள் யார் என்று. அந்த நேரத்தில் இவர்கள் கூறினார்களாம், நான் பனு லைத் கோத்திரத்தின் ஒரு அடிமையாக இருக்கிறேன் என்று. அந்த நேரத்தில் ஒரு சிறு பிராயத்தில் சிறு பிள்ளையாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். தலையை தடவிட்டு பாரக் அல்லாஹு ஃபீக் என்றும் சொன்னதாக பதிவு செய்யப்படுகிறது.